என்னைவால T20 world கப்ல இருந்து கலட்டி விட பாக்குறீங்க, உங்களுக்குலாம் நான் யாருன்னு காட்டுறேன் பாருல. இப்படிதாங்க நேத்து மேட்ச்ல Virat Kohli வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பிசிசிஐக்கு வந்து தரமான பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச் ஆர்சிபி வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு முக்கிய காரணமே Virat Kohli யோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா ஆர்சிபியோட பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஸ்டார்டிங்ல வர நடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. டுப்ளிசஸ், கேமரான் கிரீன், மேக்ஸ்வெல்னு சொல்லிட்டு முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. சோ இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல விக்கெட் மலமலன்னு போனா கூட Virat Kohli இருந்து நான் நின்னு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுப்பேன், நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. 49 பால்ல 77 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. மொத்தம் 11 4 2 6 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால இவர் கொடுத்த ஒரு முக்கியமான இன்னிங்ஸ் தான் நேத்து மேட்ச் ஆர்சிபி வின் பண்றதுக்கு முக்கிய காரணமா வந்துருந்துச்சு. இதனாலதான் நேத்து மேட்ச் ஆர்சிபி வின் பண்ணவுடனே ஆட்ட நாயகன் விருதையும் Virat Kohli தான் வந்து வாங்கினாரு. ஆரஞ்சு கேப்பும் அவருக்கு தான் வந்து கிடைச்சிச்சு. சோ இந்த மாதிரி மேட்சை வந்து வின் பண்ணவுடனே Virat Kohli அவர்கள் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நல்லா வந்து தெரியும், இந்த T20 world கப்பை வந்து என்னைய வச்சே ப்ரொமோட் பண்ணணும், விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுப்பேன், நான் T20 விளையாடுறதுக்கும் தயாரா தான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Virat Kohli அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இதுக்குதான் கோலி ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Virat Kohli ஏன் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு தெரியுமா? பிசிசிஐக்கு தரமான பதிலடி கொடுக்கறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா இதே பிசிசிஐ தானே Virat Kohli வந்து ஏன் T20 world கப்ல விளையாட வைக்கணும், அவரோட இன்னிங்ஸ் வந்து ஒத்து வராது, அவர் ஓடிஐக்கு தான் வந்து லாயக்கா வந்து இருப்பாரு, T20 விளையாட அவர் செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு அவரை கலட்டி விட பார்த்தாங்களே. ஆனா அவங்க மூஞ்சில கரிய பூசுற மாதிரி Virat Kohli எப்படி ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்களா? இதே மாதிரி ஐபிஎல்ல அவர் தொடர்ந்து இன்னிங்ஸை வந்து கொடுப்பாரு, இதை நீங்க பார்க்க தான் வந்து போறீங்கன்னு சொல்லிட்டு கோலி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, Virat Kohli வந்து இந்த மாதிரி பேசினதுக்கு இது மட்டும் காரணம் இல்லப்பா, இதுக்கு வேற ஒரு காரணமும் வந்திருக்கு. ஏன்னா வந்து ஆர்சிபி vs CSK மேட்ச்ல வந்து Virat Kohli விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்ப வந்து கமெண்ட்ரி பண்ண பீட்டர்சன் வந்து என்ன சொன்னார்னா, எப்பா T20 world கப்ல வந்து Virat Kohli கண்டிப்பா வந்து இருக்கணும்ப்பா, அந்த மாதிரி Virat Kohli இருந்தாதான் இந்தியன் cricket டீமுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து இருக்கும், Virat Kohli வச்சு நிறைய வந்து ப்ரொமோட் பண்ண முடியும், அப்படி வந்து Virat Kohli இல்லாம போயிட்டாரு அப்படின்னா கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பீட்டர்சன் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அதுக்கு உடனே ரவி சாஸ்திரி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்க அதெல்லாம் எப்படிங்க கேட்க முடியும், இதே 2007 T20 world கப்ல யங் பிளேயர்ஸை வச்சுதான் இந்தியா வந்து கப் அடிச்சாங்க, அதனால இந்தியாவுக்கு கப்படிக்கிறதா முக்கியமே தவிர இந்த விதமான பேகேஜ் எல்லாம் வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரவி சாஸ்திரி வந்து சொன்னாரு. இதை வந்து மென்ஷன் பண்ணி பதிலடி கொடுக்கும் விதமா கூட வந்து Virat Kohli வந்து பேசியிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி என்னை விளம்பரப்படுத்துறதுக்காண்டி வந்து யூஸ் பண்றாங்க, நான் நல்லா T20 வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Virat Kohli வந்து மென்ஷன் பண்ணி வந்து சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் இந்த மாதிரி சொன்னதுக்கு இது கூட காரணமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு Virat Kohli ரசிகர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப Virat Kohli வந்து கிட்டத்தட்ட 2 மாசம் கழிச்சு வந்து T20ல ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்ச்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Virat Kohli சொன்ன இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.